குட் பேட் அக்லி படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் அஜித் குமாரின் அறுபத்தி நான்காவது படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க உள்ளார். இப்படத்தை வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தின் படப்பிடிப்பு வரும் அக்டோபர் மாதத்தில் தொடங்கும் என செய்தி வெளியாகியுள்ளது. குட் பேட் அக்லி படத்தில் பணியாற்றியவர்கள் இந்த படத்திலும் இணைய உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்க சுப்ரீம் சுந்தர் சண்டை இயக்குநராக பணிபுரிய உள்ளார். படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித்திற்கு ஜோடியாக ஸ்ரீநிதி செட்டி நடிக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. படம் பேன் இந்தியா படமாக உருவாக பல மொழி ரசிகர்களை கவரும் வகையில் பிரம்மாண்டமாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே ஏ கே அறுபத்தி நான்கு படத்தில் மோகன்லால் நடிக்க உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இப்படத்தில் நடிப்பதற்காக மோகன்லாலிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குட் பேட் அக்லி படத்தின் வெற்றியை தொடர்ந்து அஜித் மற்றும் ஆதிக் ரவிச்சந்திரன் கூட்டணி மீது ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.